ஹலோ நண்பா, இன்னையோட பதிவில் உங்கள் வாழ்க்கையில் ஜேர்னல் எவ்வளோ ரொம்ப முக்கியமானது அண்ட் அதை நீங்கள் எப்படி ரொம்ப எஃபெக்டிவாக எழுதலான்றதை பற்றி பார்க்கலாம். நம்மளால் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது சுத்த பொய். நம்ம மனசு ஒரு மீன் வலை மாதிரி. பெரிய மீன்கள் மாட்டிக்கும், ஆனால் விலை மதிக்க முடியாத சின்ன மீன்கள் அந்த ஓட்டை வழியாக தப்பிச்சு போயிடும். அதாவது உங்களுக்கு முக்கியமான படுற வேலைகள் எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும். உங்களுக்கு தோன்ற ஐடியாக்கள் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் மறைஞ்சு போயிடும், இல்லை மறந்து போயிடும். அதனால் ஒரு சின்ன பக்கெட் மாதிரி ஒரு நோட்புக் நமக்கு வேணும். நோட்புக்குன்னு நான் சொன்னதும் நீங்கள் டைரியை பற்றி பேசல. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நோட்புக்கில் குறிப்பெடுக்கிறது டைரி எழுதுகிற மாதிரி இல்லை. டைரின்றது கணக்கு எழுதுகிற மாதிரி, இன்றைக்கி என்ன நடந்ததுன்ற பதிவு பண்ணுறது. ஆனால் நோட்புக்குன்றது விதை விதைக்கிற மாதிரி. இன்றைக்கி நீங்கள் எழுதுகிற ஒரு சின்ன ஐடியா நாளைக்கு ஒரு பெரிய மரமாக வளரலாம். ஸோ இதுக்கு என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு மறக்க முடியாத கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்னோடய தாத்தாவோட நோட்புக்லேருந்து. என்னோடய தாத்தா ஒரு கார்பெண்டர். அவருக்கு இப்போ வயசாயிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் அவர் எங்களோட மரப்பட்டறையில் ரொம்ப உத்தியோகமாக வேலை செஞ்சிட்ருக்காரு. உத்வேகமாக வேலை செஞ்சிட்ருக்காரு, மாற்றி சொல்லியிருந்தா. அவரோட உழைப்பு தான் எங்களோட குடும்பத்தோட அடித்தளம். அவர்கிட்ட எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு சின்ன பத்து ரூபாய் நோட்புக், ஒரு பென்சில் அவர் சட்டப்பையில் எப்பவுமே இருக்கும். வேலை செய்யும்போது ஒரு புது டிசைன் இல்லை ஏதாவது யோசனை வந்தால், இல்லை மரத்தில் ஏதாவது புதுசாக செதுக்கணும்னு தோணுச்சுன்னா உடனே அதை கிறுக்கி வச்சுப்பார். சில சமயம் ஒரு வாடிக்கையாளர் சொன்ன சின்ன விஷயத்தை கூட மறக்காமல் அவர் எழுதி வச்சுப்பார். கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி எங்கள் வியாபாரம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. புதுசு புதுசாக பெரிய ஃபர்னிச்சர் ஷோரூம்ஸ்லாம் வந்ததுனால எங்களோட சின்ன பட்டறையில் ஆர்டர்கள் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. நான் அப்போ தான் காலேஜ் முடிச்சு புதுசு பிஸ்னஸில் இறங்கியிருந்த நேரம். நம்ம ஆன்லைனில் வியாபாரம் பண்ணணும், பெரிய மிஷின்கள் வாங்கணும்னு நான் பெரிய பெரிய யோசனைகளை சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு என்கிட்ட முதலீடே கிடையாது. ஒரு நாள் சாயங்காலம் பட்டறையில் யாரும் இல்லாத நேரத்தில் தாத்தா என்னை கூப்பிட்டு ஒரு விஷயத்தை உன்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொன்னார். அவரோட முகத்தில் ஒரு சின்ன கவலையும் தெரிஞ்சுது. அவர் எதுவுமே பெருசாக பேசலை. ஒரு பழைய மரப்பெட்டியை திறந்து அதிலிருந்து சில சின்ன பழைய நோட்டுகள் எடுத்தார். அது மேலே மரத்தூள்லாம் படிஞ்சிருந்து காலத்தோட வாசனையும் அது மேலே அடிச்சுது. இதை கொஞ்சம் பாரு, இந்த நோட்டை திறந்து பாருன்னு என்கிட்ட காட்டினார். அதில் ஒரு பக்கத்தில் பல வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதி வச்சிருந்தார், மரத்தோட வேஸ்ட் பீஸை வச்சு சின்ன சின்ன விளையாட்டு பொம்மைகள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அது குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பு இருந்துச்சு. அடுத்த பக்கத்தில் குட்டியாக ஒரு மர பொம்மையோட படம் வரைஞ்சி அதுக்கு என்ன அளவு, எப்படி செய்யணும் எல்லாத்தையும் ஒரு கிறுக்கலாக எழுதி வச்சுருந்தார். நான் அதை சாதாரணமாக பார்த்தேன். தாத்தா, இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இது எப்படி உதவும்னு கேட்டேன். தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், பொறுமையாரு, இன்னொரு நோட் எடுத்தார். அதில் ஒரு பக்கத்தில் பக்கத்து ஒரு திருவிழா, மரத்தாலான சாமிக்கு சாமி சிலைகள் செஞ்சு கொடுக்கணும், அந்த திருவிழாவை நம்ம பயன்படுத்தி இந்த சாமி சிலைகளை செஞ்சால் ஜனங்க ரொம்ப விரும்பி வாங்குவாங்கன்னு எழுதியிருந்தார். அடுத்ததாக அவர் காட்டின பக்கத்தை பார்த்தது எனக்கு ஆச்சரியம். அதில் நம்ம கடையில் வாங்குகிற ஒவ்வொரு பொருள்களுக்கும் சின்னதாக ஒரு மர கீ செயின் மாதிரி செஞ்சு அவங்க இலவசமாக கொடுக்கலாம் வாங்குறவங்களுக்கு அப்படின்னு எழுதியிருந்தார். அதில் முக்கியமாக நம்ம கடையோட பேரையும் போடலாம், இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தார். இதனால் வாங்குறவங்க நம்ம கடை பேரை மறக்க மாட்டாங்க, இது நம்ம கடைக்கு ஒரு விளம்பரம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருந்தார். அன்றைக்கி ராத்திரி முழுக்க நான் அவரோட நோட் புத்தகங்களை ஃபுல்லாக வாசித்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, அது வெறும் கிறுக்கல் இல்லை, அது பல வருஷ அனுபவம், எண்ணற்ற ஐடியாக்களோட ஒரு சர்வர் மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்த நாள் நான் பட்டறைக்கு வரும்போது ஒரு புதிய தெளிவோடு வந்தேன். பெரிய முதலீடு எதுவுமே இல்லாமலே என்னோடய தாத்தாவோட ஐடியாக்களை வச்சு சின்ன சின்னதாக வேலை செய்ய ஆரம்பித்தோம். மர வேஸ்ட்லேருந்து அழகான பொம்மைகள் செஞ்சோம், சின்ன சின்ன கீ செயின்கள் செஞ்சோம், எங்கள் வாடிக்கையாளருக்கு கொடுத்தோம். ஆச்சரியம் என்னென்னா, அந்த ஒரு சின்ன மாற்றம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எங்கள் கடைக்கு புதுசாக நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. அந்த இலவச கீ செயின் மூலிமா, வாய் வார்த்தை விளம்பரம் மூலிமா நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. அன்றைக்கி எனக்கு ரெண்டு விஷயம் புரிஞ்சுது. ஒன்று, பெரிய பிரச்சனைக்கான தீர்வு சில சமயம் ஒரு சின்ன ஐடியாவில் மறைஞ்சிருக்கும்னு. ரெண்டாவது, அந்த சின்ன ஐடியாவை சரியான நேரத்தில் காப்பாற்றி வச்சுக்கிறது எவ்வளோ முக்கியம்னு. இன்றைக்கும் என் தாத்தா அந்த நோட் புக் பழக்கத்தை விடலை. நானும் அவர்கிட்டேருந்து அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அந்த நோட் புக் தான் எங்கள் தொழிலோட உண்மையான ஆணிவேர், எங்களோட வழிகாட்டி. உங்களோட ஞாபக சக்தியை நீங்கள் நம்பாதீங்க. நம்ம ஞாபக சக்தி ஒரு ஈரமான களிமண் மாதிரி. நீங்கள் ஒரு உருவம் செஞ்சாலும் கொஞ்ச நேரத்தில் அது கலைஞ்சு போயிடும். ஆனால் நீங்கள் எழுதுறது அந்த களிமண்ணை சுட்டு ஒரு பானையாக மாற்றுற மாதிரி, அது நிரந்தரம். நீங்கள் ஒரு விஷயத்தை எழுதும்போது உங்கள் மூளைக்கு ஒரு கட்டளை கொடுக்குறீங்க, இது முக்கியமான விஷயம், இதை மறக்கக்கூடாதுன்னு. நீங்கள் எழுதாமல் விட்டால் மூளை சொல்லும், ஓகே இது தேவையில்லாத குப்பை போல் தூக்கி போட்டுடலான்னு. ஸோ யோசிக்காதீங்க, இன்றைக்கே தொடங்குங்க. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நோட் போட்டு உங்களுக்கு வந்த ஐடியாக்கள் எழுதியிருந்தா இன்றைக்கி உங்ககிட்ட எவ்வளோ பெரிய புதையல் இருக்கும். சரி, பரவாயில்ல, இன்றைக்கி ஆரம்பிங்க. இதுக்கு விலை உயர்ந்த டைரியோ பேனாவோ எதுவுமே தேவையில்ல. வெறும் பத்து ரூபா நோட் புக் போதும். உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை வருதா, உடனே எழுதுங்க. யாராவது உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரை கூறுறாங்களா, உடனே எழுதுங்க. திடீர்னு ஒரு பிஸ்னஸ் ஐடியா வருதா, உடனே எழுதுங்க. மனசில் நினைக்கிறத உடனே எழுதுங்க.
அந்த ஆசை காற்றுல கரைஞ்சு போகிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. ஆனால் பேப்பரில் எழுதுகிற இலக்கு எப்பயுமே உங்கள் உங்களோட உயிர் மாதிரி அந்த பேப்பரில் இருக்கும். அது உங்களை டிரைவ் பண்ணும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு. அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பீங்க. ஆனால் அந்த இடம் நீங்கள் ஆசைப்பட்ட இடமா இருக்கணும்னா இன்றைக்கே எழுத ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையோட கதையை நீங்களே எழுதுங்க. இல்லைன்னா அது எழுதப்படாமலே போயிடும். நன்றி.